வணக்கம், பாலமுருகன். பிரதமர் ராஜஸ்தான்ல ஒரு கேடுகெட்ட தேர்தல் பரப்புரைய பேச போக நாடு கொந்தளிச்சு போயிருக்கு. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பிஜேபி, ஆர்எஸ்எஸ் அல்லக்கைகள் எல்லாருமே அந்த பேச்சுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய விஷயத்தை தான் இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க.
और पहले जब उनकी सरकार थी उन्होंने कहा था कि देश की संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। इसका मतलब ये संपत्ति इकट्ठी करके किसको बांटेंगे? जिनके ज्यादा बच्चे हैं उनको बांटेंगे, घुसपैठियों को बांटेंगे। क्या आपकी मेहनत की कमाई का पैसा घुसपैठियों को दिया जाएगा? आपको मंजूर है ये? ये कांग्रेस का मैनिफेस्टो कह रहा है कि वो माताओं बहनों का सोने का हिसाब करेंगे, उसकी जड़ती करेंगे, जानकारी लेंगे और फिर उस संपत्ति को बांट देंगे और उनको बांटेंगे जिनको मनमोहन सिंह जी की सरकार ने कहा था कि संपत्ति पर पहला अधिकार मुसलमानों का है। भाइयों बहनों, ये अर्बन नक्सल की सोच, मेरी माताओं बहनों, ये आपका मंगलसूत्र भी बचने नहीं देंगे, यहां तक जाएंगे। मैं कहना।
அது மேலும் அவங்க மேல வெறுப்பை உமிழக்கூடிய ஒரு விஷயத்த மேலும் மேலும் உருவாகி இருக்கு அப்படிங்கிறதுக்கான சான்று தான் இன்றைக்கு ஃபுல்லா எக்ஸ் வலைத்தளத்திலையும் சரி யூடியூப்லையும் சரி நூறு வீடியோ இருக்குன்னா நூறு வீடியோவுமே இந்த பிரதமர் மோடி பேசியிருக்கக்கூடிய கேவலமான பேச்சுக்கான எதிர்வினை தான் ஃபுல்லா அடங்கியிருக்கு. இதுல இவனுங்க வாய் நீளம் அடிச்சுக்கிட்டு இருந்தானுங்க. பழைய விஷயம் எதையும் கேட்டோம்னா, இந்த உதயநிதி சனாதானத்திற்கு எதிராக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லி கோர்ட் வரைக்கும் போய் நீதி நீட்டி முழங்கினாங்க. அங்கேயும் சில விஷயங்கள் நமக்கு ஒரு கிடைச்சிச்சு. சனாதானத்தை பத்தி இப்படிலாம் அவர் பேசியிருக்க கூடாது, ஏன்னா அதெல்லாம் தூய நெய்யில பொறிச்சிருக்கக்கூடிய விஷயம்னு வானத்துக்கும் பூமிக்கும் அல அலன்னு அளந்துகிட்டு இருந்தானுங்க. ஆனா இன்றைக்கு வரைக்கும் உதயநிதி பேசியிருக்கக்கூடிய பேச்சுல எல் அளவும் எல் மூக்கு முனை அளவு கூட அவர் தனது நிலைப்பாட்டிலிருந்து மறுக்க மாறவே இல்லை, பின்வாங்கவே இல்லை. அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரே ஒரு கருத்து, பிறப்புக்கும் எல்லாம் உயிர்க்கும், இதுதான் எங்களுடைய கொள்கை, இதுதான் எங்களுடைய கோட்பாடு, இதுதான் எங்களுடைய அறநெறி. இந்த அறநெறிக்கு எதிராக எந்த கொள்கைகள் எந்த கோட்பாடுகள் வந்தாலும் அதனை நாங்கள் எதிர்ப்போம், அதனை ஒழித்து கட்டும் வரை நாங்கள் போராடுவோம். அதுதான் இவ்வளவு விஷயம். இந்த இவனுக்கு வாய் நிலம் அளிக்கக்கூடிய இந்த சனாதானிக் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள ஆண்டான் அடிமை, உயர் ஜாதி கீழ் ஜாதி, சூத்திர பட்டம் கொடுக்கக்கூடிய தேவடியால் மகன், இந்த மாதிரி சொல் பதங்கள் எல்லாம் உங்களுடைய கான்ஸ்டிடியூஷன் புக்குக்குள்ளேயே இதெல்லாம் இருக்கா இல்லையாங்கிறதா முக்கியமான விஷயம். இதோடைய மூலத்தை கை வைக்கும் போது இந்து மதமே பயங்கரமாக ஆட்டம் கண்டுவிடும் அப்படிங்கிற ஒரு காரணம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் விழிப்புணர்வு இருக்கின்ற காரணத்தினால இந்த விஷயத்தை அப்படியே விட்டானுங்க. ஆனா நேத்துக்கு ராஜஸ்தான்ல இந்த கேடுகெட்ட பிரதமர்னு சொல்லிக்கக்கூடிய நமக்கு கெடு வாய்ப்பாக பத்து ஆண்டுகளாக நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய இந்த பிரதமர் பண்ணியிருக்கக்கூடிய வேலை அப்படியே வெறுப்பு அரசியலை ஹிந்து முஸ்லிம் அப்படிங்கிற கையில எந்த விஷயமே போனியாகாத விஷயம் இல்லாத போது கடைசியில் என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா, அந்த வெறுப்பு அரசியலை விதைக்கக்கூடிய அந்த பழைய டெக்னிக்கை எடுத்துட்டு போய் ராஜஸ்தான்ல பேசியிருக்கிறா அப்படி அப்படின்னா இதுல உள்நோக்கங்கள் ரெண்டு விஷயம் இருக்கு. அது என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இங்க உத்தரப்பிரதேசத்துல ஒரு பாரதிய ஜனதாவுடைய எம்பிங்கிற ஒரு ஆள் வந்துகிட்டு ராஜபுத் சமூகத்துக்கு எதிராக, அதாவது ராஜபுக்த ராஜபுத் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களை இங்கே இருக்கக்கூடிய வெள்ளைக்காரர்களுக்கு கூட்டி கொடுத்துதான் இவனுங்கெல்லாம் பெரிய அளவுக்கு வந்தாங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்லவும் அப்படியே கொந்தளிப்பு கொந்தளிச்சுட்டாங்க ராஜபுத் சமூகத்தை சேர்ந்தவங்க அனைவருமே. அது பெரிய இடியாப்ப சிக்கல்ல வந்து இவனுங்க மாட்டிக்கிட்டானுங்க. அதுல குஜராத், மேற்கு உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் இந்த மூன்று மாநிலத்தில் இருக்கக்கூடிய பட்டிதார் அப்படிங்க இருக்கக்கூடிய பத்து சதவீதம் பட்டிதாரில் இருக்கக்கூடிய அந்த பேச்சு பேசின அந்த கேடுகிட்ட பேச்சு பேசின அந்த ஜாதிக்காரங்க இருக்கிறாங்க. இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க தொண்ணூறு சதவீதம் ராஜபுத் மக்கள் இந்த மூன்று மாநிலத்திலும் இருக்கிறாங்க. மிக அதிகமான மக்கள் எங்க இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா ராஜஸ்தான்ல இருக்கிறாங்க. அதனால இந்த ஃபர்ஸ்ட் ஃபேஸ் ஆஃப் எலெக்ஷனுக்கு பிறகு இங்க எட்டு முறை வந்துகிட்டு இங்கேயும் வந்து வாயளந்துட்டு போன மோடி ராமநாதபுரத்துல வந்து நான் நிப்பேன், ஏன் நிக்கலன்னு கேள்வி வைக்கும்போது இங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் அனைவரும் ராமரின் பிள்ளைகளாக இல்லாத காரணத்தினால் ராவணன் அப்படிங்கிறவர்களுடைய கருத்துகளுக்கு ஆதரவாக இருக்கின்ற காரணத்தினால நான் இங்கே இல்லை, இங்க எல்லாம் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அது புஸ்வானமா போயிடுச்சு. காரணம், இங்கேயும் வந்து கொளுத்தி போடலாம் மதவெறிய, இங்க என்ன துவேஷத்தை கொளுத்தி போடலாங்கிற வார்த்தையை விட்டு பார்த்தா அப்படி இங்க இருக்கிறவன் போ போ கோ பேக் மறுபடி சொல்ல அனுப்பவும் அங்க போய் சூடு கிளப்பி விடக்கூடிய விஷயத்தை செஞ்சு இதன் மூலமாக இந்த பட்டிதார் ஜாதிக்காரன் பேசக்கூடிய பேச்சையும் திருப்பி விடலாம். அதன் பிறகு காங்கிரஸ் பேரியக்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த தேர்தல் அறிக்கை அவங்களுடைய ஒட்டுமொத்தமான நிம்மதியையும் குலைத்து போட்டுருச்சு. அதனால இவனுக்கு மேல வெற்று பழி தூற்றலை தூற்றுவதன் மூலமாக இந்த ஒரு கல்லுல நாலஞ்சு மாங்காய்களை அடிக்கலாங்கிற ஒரு காரணத்துல இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை கொண்டுட்டு போய் அந்த ஆளு அங்க பேசியிருக்கிறாரு. மாண்புமிகு பாரத பிரதமர் அப்படிங்கிற சொல் அடக்கத்திற்குரிய எந்தவித மரியாதையுமே அற்று போன ஒரு ஆள்.
ஒரு அதுவும் குஜராத்ல இன படுகொலை நடக்கும் போது மிக குரூரமாக நீரோ நீரோ மன்னன் அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கக்கூடிய மோடியை வர்ணித்த போதும் கொஞ்சம் கூட கலங்காத இந்த மோடி, உங்களுடைய கார் வண்டியில ஒரு முஸ்லிம்களை பற்றிய உங்களுடைய பார்வை என்னங்கும் போது நாய்களுக்கு சமம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில என்னுடைய கார்ல ஒரு பப்பி அடிபட்டு போச்சுன்னா வருத்தம் இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு சொன்ன ஒரு கேடுகெட்ட மோடி இதே வெறுப்பு பிரச்சாரத்தை அங்க போய் உட்கார்ந்துகிட்டு உங்களுடைய தாலியை அறுத்து அறுப்பதற்கான வேலையை இங்கே இருக்கக்கூடிய பாஜக, அதாவது மன்மோகன் சிங் கவர்மெண்ட் இருக்கும் போது அள்ளி அள்ளி தாரை வார்த்து வார்த்து யாருக்கு கொடுத்து விட்டார் கேட்டால் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு அள்ளி கொடுத்து விட்டார் அப்படின்னு பச்சை பொய்யை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக பரப்பக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலையும் இந்த வேலை செய்யறாங்கன்னா இவர்கள் பத்து ஆண்டுகளாக என்ன செய்து கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிற கேள்விதான் இங்க மிஞ்சிருக்கு. காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இங்க பத்து ஆண்டுகளாக மோடி பண்ணியிருக்கக்கூடிய மிகவும் அடாவடியான செயலின் மூலமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய கடைசி மக்களும் மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இங்கே இருக்கக்கூடிய மக்கள்கள் அனைவருமே இந்த அரசை எங்கே கொண்டு போய் நிறுத்திருக்கிறது என்று கேட்டால் அதானியிடமும் அம்பானியிடமும் நீரவ் மோடியிடமும் கொள்ளைக்காரர்களிடமும் கொலை அந்த இந்தியாவை கொள்ளையடிச்சுட்டு போகக்கூடிய அளவிற்கு நாட்டின் பொருளாதாரத்தை சுரண்டக்கூடிய பார்ப்பன பனியா கும்பலிடம் போய் அடமானம் வச்சுட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட பத்து வருஷத்துக்கு பின்னாடி வந்து நீலி கண்ணீரும் ஒப்பாரியும் வைத்து அங்க மத துவேஷத்தை உண்டாக்கக்கூடிய கொடும் சொற்களை அள்ளி வீசியிருக்கிறாப்படி இந்த மோடி. அதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அங்க குஜராத்ல இனப்படுகொலை நடந்திருக்கும் போது அவங்க எல்லாத்துக்கும் வாழ்வாதாரமா ஒரு இடத்துல ஒரு ஓரமா போய் டென்ட்ல இருக்கும் போது அந்த டென்ட்டில் போய் உட்கார்ந்து கொண்டு இந்த இஸ்லாமியர் அனைவரும் பிள்ளை பெருக்கக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு கேவலமான ஒரு வார்த்தை. அந்த வார்த்தையை சொல்லிட்டு அதே வார்த்தையை இன்னைக்கு சொல்லிட்டு இங்கே இருந்து ஊடுருவியவர்கள், வெளிநாடுகளிலிருந்து இங்கே வந்து ஊடுருவியவர்கள் காஷ்மீர்ல போய் உட்கார்ந்துட்டு என்ன சொன்னா அப்படி அங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸ்கள் எல்லாமே இங்கே ரோமானிய என்ன சொல்றது முகலாய மக்களுடைய சிந்தனை உடையவர்கள், இறைச்சியை விரும்பி தின்னக்கூடிய நவராத்திரி பொழுதிலையும் இறைச்சியை தின்னக்கூடிய வெறி பிடித்தவர்கள். அதுவும் இல்லாமல் இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய கோயில்களை கொள்ளையடிப்பதற்கான வேலையை செய்தவர்கள்னு ஒரு நாலாம் தர பொறுக்கி மனப்பிறழ்வு கொண்ட கேடுகெட்ட பொறுக்கி கூட இந்த வார்த்தை சொல்ல மாட்டான். ஆனால் பத்து ஆண்டுகளாக நமக்கெல்லாம் வாய்த்த கெடு பிரதமர் எதுன்னு கேட்டால் இந்த பிரதமர் வாயால் இதனை சொல்கிறார் என்றால் எவ்வளவு வம்மம் பிடித்த இந்த மனிதர்கள் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்த நாடே வந்து காரி தூற்றி கொண்டிருக்கிறது. ஆனாலும் போய் திரும்பவும் நான் சொல்லிய பேச்சு பின்வாங்க மாட்டேன்னு திரும்ப சொல்லியிருக்காருன்னா இவங்கெல்லாம் எவ்வளவு மோசமான ஒரு ஆட்கள்ங்கிறதுக்கான உதாரணம் தான் உதயநிதி போட்டிருக்கக்கூடிய ட்வீட் இன்னும் அப்படியே இருக்கு. ஆனால் நேற்றுக்கு ராஜஸ்தானில் பேசியிருக்கக்கூடிய பேச்சை எக்ஸ் வலைதளத்திலிருந்து இந்த மோடி ஏன் நீக்கினார்? இதுதான் முக்கியமான கேள்வி. இதை விட ரிப்னு ஒரு வார்த்தை இருக்குது.
என்ன சொல்றது, ரெஸ்ட் ஆஃப் பீஸ். இங்கே செத்து போன ஒரு ஒரு ஆணையம் ஒன்று இருக்கிறது என்றால் அதுதான் தேர்தல் ஆணையம். அந்த தேர்தல் ஆணையம் முழுமையுமாக இறந்து போய் அது வந்து என்ன சொல்றது, அது செயலற்ற தன்மையில் இருக்குங்கிறதுக்கு காரணம் இங்கே ரெண்டு தீர்ப்புகள் நமக்கு இருக்கு. உச்சநீதிமன்றத்துல முக்கியமான விஷயம் என்ன தீர்ப்புன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல மும்பையில பிஜேபி சேர்ந்த ஒரு வேட்பாளர், அந்த ஆள் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ராம் கட்சே, இவங்க வந்துட்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில நூத்தி இருபத்தி மூணு பார் செக்ஷன் மூணுல என்ன சொல்லியிருக்காங்க, தேர்தல் பிரச்சாரம் இந்து மற்றும் முஸ்லிம் மக்களை வந்துகிட்டு மத ரீதியாக துவேஷம் பண்ணி அங்க மிகப்பெரிய கலவரத்தை உண்டு பண்ணி அதன் மூலமாக வெற்றி அடைந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி கோர்ட்ல கேஸ் போகும்போது உச்சநீதிமன்றம் அந்த வெற்றியை செல்லாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சது. அதே போல பி சி தாமஸ் கேஸ் இருக்கு பாத்தீங்களா கேரளால, என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா இதே மாதிரி காங்கிரஸ் அவங்க என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா முஸ்லீமோடைய தேர்தல் அறிக்கைக்கு எதிராக இருக்கிறதுன்னு சொல்லி அங்கேயும் மத துவேஷத்தை பண்ணும் போது அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டுட்டீங்கன்னா இதே இந்த இந்த பி சி தாமஸோடைய பல இதுவும் செல்லாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் இவ்வளவு தெளிவாக மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் அடிப்படையில மத துவேஷம் பண்ணக்கூடிய விஷயங்கள் அனைவருமே அடிப்படை உறுப்பினர்களிருந்து நீக்கம் செய்யணும்னு தீர்ப்புகள் இருக்கும் போது இந்த தேர்தல் ஆணையங்கள் அனைவரும் புனித பட்டத்தை வாங்கி கொண்டு படுத்து தலைக்கு வைத்துக் கொண்டு தூங்கி கொண்டிருக்கிறதுனா இது என்ன மாதிரியான ஜனநாயகம்? ஒரு பக்கம் ஒட்டு மொத்தமான இவிஎம் மிஷினையுமே புரட்டி போட்டுட்டு மிக மோசமான வேலையை தேர்தல் ஆணையம் செய்திருக்கக்கூடிய மாபெரும் களங்கத்தில் அமர்ந்திருக்கும் போது இவ்வளவு பெரிய வெறுப்பு பிரசாரத்தை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மோடியின் மீது எந்த விதமான கேள்வியும் கேட்காமல் கள்ள மௌனத்தை சாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தேர்தல் ஆணையங்களும் இங்கே இருக்கக்கூடிய தெளிவான ஒரு ஒரு நிலைப்பாடே இல்லாத இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிற்கு இங்கே கொம்பு செய்யக்கூடிய ஒரு வன்முறை கும்பலாக இருக்கக்கூடிய இந்த பிஜேபியோட கவர்மெண்ட்டும் இங்க இருக்கும் போது அடுத்து இருபத்தி நாலு எலெக்ஷன்ல இவர்கள் வந்துவிட்டால் என்ன நடக்கும்? முடிக்கும் போதே இவ்வளவு மோசமாக வன்முறை வெறியாட்டம் எடுத்துக்கொண்டு ஆடுகிறார்கள் என்றால் இவர்கள் மெஜாரிட்டி புல்டோசருடைய ஒரு மெஜாரிட்டியில வந்துட்டா என்ன நடக்கும் என்பதற்கான உதாரணம் தான் இந்த கேடுகெட்ட பேச்சை திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருப்பது. அதை அமைதியாக கள்ளத்தனமாக கடந்து போகக்கூடிய தேர்தல் ஆணையம் இருக்கிற வரைக்கும் இங்கே ஜனநாயகம் எந்த அளவுக்கு காப்பாற்றப்படும் என்பது அனைவருக்குமான வெளிச்சமாக போய்விட்டது.
ஆரம்பிக்கலாங்களா?